ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நாளைலேருந்து வீடியோஸ் வந்துடும். இன்றைக்கி கொஞ்சமாக தான் வீடியோஸ் பண்ணியிருக்கேன். நேற்றுக்கு வெளியே போயிட்டு வந்தேன்ல, நேற்றுக்கு நைட் ஆயிடுச்சு, 7 மணி ஆயிடுச்சு. எனக்கு இப்போ கூட என்னால் பேசக்கூட முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடலையா, கீழே வீட்டில் டீ கொஞ்சோன்னு குடிச்சிட்டு போனால் அதோட சரியா ரொம்ப கிறுகிறுன்னு வந்துருச்சு. ஈவினிங் ஆயிடுச்சு, 5 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்படியே இருக்கக்கூடாது, சரி கொஞ்சம் சாப்பிட்டுனா போகலான்னு சொல்லிட்டு அங்கே சாப்பிட்டு வந்து அது எனக்கு சேரல, ஒரே வாமிட்டு, என்னால் முடியல. இப்போ கூட உங்ககிட்ட என்னால் பேச முடியல, கொஞ்சமாக தான் இப்போ சரி இன்றைக்கி என்ன நடந்துச்சுங்கிறத மட்டும் ஷேர் பண்ணிக்கலான்ட்டு போன வேலை ஆயிடுச்சு. அவங்க அப்பாவோட பேரில் பண்ண முடியல, எனக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. அவங்க அப்பா பேரில் வந்து எப்பயுமே இன்கம் அவங்க அப்பா பேரில் தான் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தோமா. போயிட்டு என்னால் பண்ண முடியல. நேற்றுக்கு பூரா உட்காந்து இந்த சிஸ்டத்துலேயே ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அவங்க அப்பா பேர் முதல்ல வந்து ராஜன்லேருந்து இன்கம் வாங்கினது, அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணன் ராஜன் பண்ணது, அது ஏதோ சிஸ்டத்துலேயே பிரச்சனை பண்ணி வச்சிட்டாங்க. அவங்க அப்பா அது நேற்றுக்கு பூரா ஆகலை. சரி நாளைக்கு வாமான்னு சொல்லிட்டு என்னை வச்சு அனுப்பிட்டாங்க. நேற்றுக்கு 7 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு என்னால் முடியல. அப்புறம் அவங்க இதுக்கு மேலே முடியாதம்மா, எங்களால் செக் பண்ண முடியாது, நீ நாளைக்கு வாமா அப்படின்ட்டாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி போனேன். இன்றைக்கும் போய் மத்தியானம் 1 மணி வரைக்கும் செக் பண்ணி பார்த்தோம், ஆகலை. அப்புறம் நான் ரொம்ப என்னடா பண்ணுறது, பாப்பாவுக்கு அட்மிஷன் பண்ண முடியாது போல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுவாச்சியே வந்துருச்சு எனக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு பாப்பா சிம்மியா ஸ்கூலில், இது கேந்திர வித்யா கான்வென்ட் ஆஃப் ராணி ஜான்சியில் பாப்பா ஸ்கூலில் வந்து என்னை பார்த்துருக்காங்க. அந்த அங்கே ஒர்க் பண்ணுறவர் ஒருத்தர். ஸோ அவர் வந்து என்னை கண்டுபிடிச்சிட்டு வந்து, நீங்கள் வந்து பாப்பா ஸ்கூலு இந்த கான்வென்ட் ஆஃப் ராணி ஜான்சில் தானே படிக்கிறா, உங்களுக்கு என்ன அட்மிஷன் இன்கம் சர்டிஃபிகேட் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் அவர் வந்து, அதே எப்படி உங்களுக்கு தெரியும், என் பொண்ணு அங்கே தான் படிக்கிறா, உங்களை நான் பார்த்துருக்கேன் ஸ்கூலில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம மூஞ்சி மட்டும் எப்படி இவ்வளோ கூட்டத்தில் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு நினச்சி எனக்கு தோணுச்சு. அப்புறம் அவர்கிட்ட சொல்லிட்டு ஃபீல் பண்ணேன். ரொம்ப எனக்கு அழுகாச்சி வந்துருச்சு, கண்ணில் தண்ணியெல்லாம் தேங்கி நின்றுச்சு. பொண்ணுக்கு அட்மிஷன் பண்ண முடியாது போல், அவங்க அப்பா அது இன்கம் ரெடி ஆகலப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி இருங்க நான் போய் ஆஃபீஸர்கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் கூட்டிகிட்டு போய் பேசினார். அப்புறம் அந்த பொண்ணுக்கு உண்மையிலே நானும் செக் பண்ணி பார்த்தேன், இது பிரச்சனையாக தான் இருக்குது. சரி நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், உங்கள் பேரில் வந்து இன்கம் ரெடி பண்ணிக்கோங்க, நாங்கள் உடனே உங்களுக்கு சைன் பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னாங்க. ஏன்னா வந்து ஜென்ஸுக்கு அந்த அக்கா ஈஸியாக செக் பண்ணி பார்த்து பண்ணுவாங்க, ஆனால் லேடிஸ்க்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சவர் அவர் வந்து சொன்னங்காட்டிக்கு சரி சிஸ்டத்தில் ப்ராப்ளம் இருக்கிறனால சரி நாங்கள் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிடுச்சு. 20 நாளில் எடுத்துடலாம். அது எடுத்ததுக்கப்புறம் அப்புறம் பாப்பாவுக்கு அட்மிஷன் வந்து சுரு போடணும். எனக்கு ரொம்ப கவலையாயிருச்சு, எப்படிடா பாப்பாவுக்கு வந்து அட்மிஷன் பண்ண முடியுமா பண்ண முடியாதான்னு எனக்கு அவ்வளோ கவலையாயிருச்சு. முடியல எனக்கு.
கஷ்டமாயிருச்சு. இனி வேணால் பர்த் சர்டிஃபிகேட்டு, ஜாதி சான்றிதழ், இந்த ஆதார் கார்டுலேருந்து பேர் மாற்றணும். அது என்ன பிரச்சனைன்னு தெரில. அது போய் ஒரு வாட்டி செக் கேட்டுட்டு தான் சரி மாற்றியே ஆகணுமான்னு என்னன்னு கேட்டுட்டு தான் வந்து அதுக்கு இன்னொரு அலையணும். போய் கேட்டு வந்தேன், பர்த் சர்டிஃபிகேட்டுக்கெல்லாம் கேட்டு வந்தேன். பட் அவர் பிறந்த இடத்துக்கு தான் போகணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து சரி வெயிட் பண்ணி காலைல முருகரை கும்பிட்டு தான் போனேன். முருகா எப்படியாவது எனக்கு வந்து அட்மிஷன் கிடைக்க வச்சிரு, நான் உனக்கு இந்த வேண்டுதல் செலுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு தான் போயிருக்கேன். பாப்பாவுக்கு அட்மிஷன் மட்டும் கிடச்சிருச்சுன்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நம்ம சரி நிறைவேற்றிடலாம். ஓகே சரியா? சரி சரி, இன்றைக்கி டே விலாக் பார்க்கலாம் வாங்க. நைட்டு எந்த காய்கறியுமே நான் வாங்கி வைக்கல, இருக்கிறத வச்சு செஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி தான் செஞ்சு கொடுத்துட்டுருக்கிறேன். வெங்காயம் கூட வீட்டில் இல்லை. எப்பயுமே ஏதோ ஒன்று வாங்கி வச்சுட்டு இருப்பேன். நான் வீட்டில் இருந்தாக்கா ஏதோ ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு இருப்பேன். அதனால் வந்து கரெக்டாக இருந்துக்கிட்டே இருக்கும். என் மாவை வேறு குளிரில் வந்து நடுங்கிட்டு இருந்தா, அதே தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். குளிரில் நடுங்காட்டி நீ ரெண்டு சொட்டர் எடுத்து இல்லைன்னா ஜாக்கெட் தான் எடுத்து போட்டுக்க வேண்டியதானே, இவ்வளோ குளிர்லையா நடுங்கிட்டு வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ரொட்டி தான் சுட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த காலைல டிஃபன் பாக்ஸில் வந்து ஒரு பக்கம் காய் வந்து நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். என்ன காய் பண்ணேன்னு கூட தெரியல. முந்தா நேற்றுக்கு காலையில் ரொட்டி பண்ணிட்டு இருந்தது. அவசர அவசரமாக செஞ்சு வச்சுட்டு நேற்றுக்கு குளிக்க கூட இல்லை. முந்தா நேற்றுக்கு குளிக்கல. அதுக்கு அடுத்த நாள் தான் ஒரு நாள் குளிக்கவே இல்லை. அப்படி இருந்துட்டேன். எனக்கு கவலையில் ஒரு வேலையும் செய்ய தோண மாட்டேங்குது தெரியுங்களா? அவ்வளோ வந்து கவலையாக இருக்குது. எல்லாத்துக்கும் ரொட்டி பேக் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பழம் வந்து ஆப்பிள் பழம் தான் இருந்துச்சு. பழம் கூட தீந்துருச்சு. இந்த பழமும் வாங்கி வைக்கல. அப்புறம் இது ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்க சொன்னாங்க, அதுவும் நான் வந்து வாங்கி வைக்கல. எல்லாமே ஸ்கூலில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எதுவுமே நான் செக் பண்ணாமல் இருக்கிறேன். பசங்க அப்புறம் டீ ஊற்றி குடிச்சிட்டு இருந்தாங்க. என்ன நடக்குதுன்னே கூட நான் கவனிக்கல. அவங்க ஸ்கூல்லேருந்து என்ன மெசேஜ் வந்துச்சு, என்ன மெசேஜ் கொடுத்தாங்க, எதுவுமே நான் கவனிக்காமல் இருக்கிறேன். இனி நாளையிலேருந்து தான் அவங்களுக்கு நான் செக் பண்ணி பார்க்கணும், ஏதாவது மெசேஜ் வந்துச்சா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தருங்களா வந்து டீ ஊற்றிக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் முன்னாடி கிளாஸில் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் அப்படியே வந்து எடுத்துருக்கிறேன். பெரிய பாப்பாவுக்கு அவள் ஸ்கூல்லேருந்து மெசேஜ் மேலே மெசேஜ் வந்துட்டு இருக்குது. எதுமோ புதுசாக ஒரு ஆப் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து ஓடிபி சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது பாப்பாவுக்கு என்ன அவளுக்கு நான் கண்டுக்கவே இல்லை. மூணாவது பாப்பாவுக்கும் சரி, அவளுது இமெயில் வந்துச்சா மெசேஜ் வந்துச்சா என்ன வந்துச்சு ஒன்றுமே நான் கவனிக்கல. அப்படியே வந்து விட்டடிச்சிட்டு இருக்கிறேன். அப்புறம் ரொட்டி கேட்டான்னு சொல்லி ரொட்டி போட்டு கொடுத்துட்டு டிஃபன் பாக்ஸ் தான் பேக் பண்ணலான்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணிட்டு இருந்தேன். பெரிய பாப்பாவுக்கு டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணியாச்சு. அவளுக்கு வண்டி சீக்கிரமாக வந்துடும் சொல்லிட்டு அவள் கிளம்பிட்டா. அதுக்கப்புறம் இதுதான் ப்ரோக்கோலின்னு தான் நினைக்கிறேன். ப்ரோக்கோலி தான் சப்ஜி வந்து பொரியல் பண்ணியிருந்தா. அது வந்து ரெண்டு பேர்த்துக்கும் வந்து டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணியாச்சு. மாதுளம்பழம் கூட இருந்துச்சு. ஆனால் வந்து அதை உரிச்சிட்டு இருக்கிறதுக்கு டைம் ஆகும்னு சொல்லிட்டு நான் வந்து இது ஆப்பிளை வந்து கட் பண்ணி போட்டு டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ணியாச்சு. இன்னைக்கு நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு போய் ட்ரை ஃப்ரூட் வாங்கிட்டு வரணும். திங்கக்கிழமை கண்டிப்பாக கொடுத்தாகணும். இல்லைனாக்கா அதுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க ஏதாவது ஒன்று. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஆப்பிள் தான் கட் பண்ணிட்டு இருந்தேன். சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிட்டு இருந்தேன். எல்லாமே கரெக்ட் வைஸாக இல்லை. அப்போ நான் வீட்டில் இல்லாதனால என்ன இருக்குது என்ன இல்லைன்னே கண்டுபிடிக்க முடியல.
ரெண்டு மூணு, ரெண்டு நாள் தான், 3 நாள் தான் நம்ம வீட்டில் இல்லாதனால வீடு வீடு மாதிரியே இல்லை. எனக்கு சரியான கோவம் வந்துருச்சு இந்த பிள்ளைங்க மேலே. நான் போயிட்டேன்னு சொல்லிட்டு வீடு கூட க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நேற்றுக்கு அடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு ஓரளவுக்கு வீட்டை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்குறாங்க. என்ன பண்ணுறது, இந்த பசங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்புறம் ஆப்பிள் எல்லாம் கட் பண்ணிட்டு இருந்து பழம் வந்து சின்ன பழமெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் காலி ஆயிடுச்சு. நான் இல்லைங்கிற சாப்பாடு வீட்டில் எதுவும் இல்லை, அதனால பசங்க ஃப்ரூட்ஸை தான் பாவம் கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்ருக்காங்க. அதனாலயே வந்து பழமெல்லாம் காலி ஆயிடுச்சு. இனி நாளைக்கு போயிட்டு கொஞ்சம் பழமெல்லாம் வாங்கிட்டு வந்து பசங்களுக்கு வைக்கணும், அவங்க சாப்பிட்றதுக்காக. இது போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகவே இல்லை. போஸ்ட் ஆஃபீஸ் வேறு இப்போ ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதை இன்னும் முடிக்காமல் இருக்கிறேன். அது எப்போ போய் முடிப்பேன்னு தெரியல. எனக்கு தலைவலியாக இருக்குது. எது எது தான் ஓடுறது, எது எது தான் பண்ணுறதுன்னு எனக்கே தெரியலை. அப்புறம் எல்லாத்தையும் டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணிவிட்டு பிரக்யாவை கொண்டு வந்து வண்டியில் ஏற்றுறதுக்காக தான் வந்திருந்தேன். வண்டி வரக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கரெக்டாக நாங்கள் வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சு தான் வண்டியே வந்துச்சு. நல்லா குளிராக இருந்துச்சு. 2 நாளாக இப்போ வந்து பயங்கர குளிராக இருக்குது. பாவம் இவருக்கு வேறு அடிபட்டு கை வேறு தூக்க முடியலமா, வலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு. அடுத்த மாதத்துலேருந்து வரமாட்டாரா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீ ஏதாவது வேறு ஏதாவது வண்டிக்கு தான் பேசணும். அப்புறம் விட்டுட்டு நானும் கிளம்பிட்டேன். நல்லா குளிராக இருக்குது, விறுவிறுன்னு இருக்குது. அப்புறம் ஆஃபீஸுக்கு தான் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவினிங் ஆயிடுச்சு. நான் கிளம்புறேன். எல்லாருமே கடை சாத்திட்டு இருக்கிறாங்க. எல்லாம் வேலையை முடிச்சுட்டு கடையே சாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து காரோட சாமானை தான் விற்பாங்க. அப்புறம் வந்து பூரா வந்து ஆஃபீஸ் ஒர்க் தான் பண்ணுவாங்க. கரெக்டாக ஆஃபீஸ் எல்லாம் முடிஞ்சு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. பாருங்க, இருட்டு கட்ட ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் கிளம்பிட்டாங்க. நாய்ங்கெல்லாம் விளையாடிக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ இருட்டு கட்டிக்கிச்சு. நான் எப்படா வீட்டுக்கு போய் என்னத்தையும் சமைக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே வந்தேன். ஆனால் வீட்டுக்கு போய் எல்லாம் சமைக்கவெல்லாம் முடியாது. ஏன்னா வந்து உட்காந்து உட்காந்து எனக்கு இடுப்பே போயிருச்சு. பயங்கர வலியாக இருக்குது. நீ என்னத்துக்கு இங்கேருந்து கொஞ்சம் தூரமாகும். நான் ஆட்டோ பிடிச்சி தான் கிளம்பி போயிட்டேன். ஏன்னா வந்து பஸ்ஸு இருக்குது, கொஞ்சம் தள்ளி போனால் பஸ் இருக்குது. அங்கே பஸ்ஸு பிடிச்சிட்டு நம்ம வீட்டுக்கெல்லாம் போயிட்டு இருந்தோம்னா லேட் ஆயிரும். அதனால் வந்து நான் ஆட்டோவே பிடிச்சி கிளம்பியாச்சு. வரும்போது வந்து புரோட்டா தான் வாங்கிட்டு வந்தேன் பசங்களுக்காக. நான் என்னால் சமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து பசங்களுக்கு போட்டு கொடுத்து அவங்க உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. டயர்டாக இருக்குது, நடந்து நடந்து அங்கே இங்கே போயிட்டு அலைஞ்சிட்டு பாப்பா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா. புரோட்டாவும் அந்த வந்து குருமா, வெஜ் குருமா வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதோட கொஞ்சம் இன்னும் இப்போ இருக்குது குழம்பெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். சரி சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சாப்பிட்டு நைட்டு படுத்துக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்தது. நான் என்னால் பேசக்கூட முடியல, வீடியோஸ் கூட எடுக்க முடியல, என்னால் சாப்பிடவும் முடியல. பேசாமல் படுத்துக்கிட்டேன். அடுத்த நாளில் வீடியோ வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் நான் கிளம்பிட்டேன். கிளம்பி கிருகிருன்னு வருதுன்னு வந்து இந்த கடையில் ஏன்டா சாப்பிட்டேன்னு ஆயிடுச்சு. அங்கே கடையே இல்லையா, ஒரு 2 கடை தான் இருந்துச்சு. அந்த கடையில் வந்து தெரியாமல் இந்த ரோட்டு கடை கடையில் வந்து வாங்கி சாப்பிட்டேங்க. 5 மணி ஆயிடுச்சு. பசியோட காலைந்து அந்த காலையிலேருந்து சாப்பிடாம இருந்ததுக்கு இந்த எண்ணெயை வாங்கி சாப்பிட்டதுக்கு, நம்ம ஊர்லன்னா இட்லி கிடைக்கும், ஏதோ ஒன்று கிடச்சிட்டுக்கோ சாப்பிட்றதுக்கு. இங்கே வந்து இந்த சோலே பட்டூரே, இந்த பிரெட் பக்கோடா இதுதாங்க கிடைக்கும்.
நேற்று டீ குடிச்சது கூட எனக்கு வந்து ஒன்றுமே ஆகலை. இன்றைக்கி வந்து இந்த சோலே பட்டூரா சாப்பிட்டு ஒரே வாமிட்டு, ஏன்டா சாப்பிட்டேன்னு ஆகிப்போச்சு. அந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. நிஜமாலுமே முடியல என்னால். அவ்வளோ டயர்டாக இருந்துச்சு. சாப்பிடவே அது ஒரு மாதிரியாக இருந்துச்சு. வந்து எல்லாம் வாமிட் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பஸ் ஸ்டாப்பில் தான் வந்து உக்காந்துட்டு இருந்தேன். பஸ்ஸுக்கு எல்லா ஏரியாவுக்கு பஸ்ஸு வருது, எங்கள் ஏரியாவுக்கு மட்டும் பஸ்ஸு வரல. ரொம்ப நேரம் கழிச்சு பஸ்ஸு வந்துச்சு. அப்புறம் பஸ்ஸு பிடிச்சி வந்துட்டேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து பிள்ளைங்க வந்து சரியாக சாப்பிடல. அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வத்த குழம்பு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தக்காளி ஒரு 5-6 தக்காளி நல்லா அரைச்சி ஊற்றி, கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள், வத்த குழம்பு பவுடர் இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். வெங்காயம் போடல, வெங்காயம் இல்லாமல் தான் கிளறி விட்றேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி உண்டு நாப்பில் விட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டும். புளி கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். புளி கொஞ்சம் நல்லா ஊறிடுச்சு. சாப்பாடு வைக்கும் போதே வந்து நான் புளியை ஊற வச்சிட்டேன். அதையும் சேர்த்து கரைச்சி ஊற்றிட்டு வத்தலும் போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இதுக்கு மேலே நம்மளால் நிற்க முடியாது. ஓகே, வத்த குழம்பு தான் பண்ணேன். எனக்கு ஒன்றும் முடியல. சாப்பாடு வச்சு வத்த குழம்பு வச்சுட்டேன். ஆயிட்டுருக்கு. பசங்கள்லாம் சாப்பிடுவாங்க. மணி 6:30 ஆயிடுச்சா, எல்லாம் சாப்பிட்டு தூங்கட்டும்னு. அவங்களுக்கு 2 நாளாக சரியாக சாப்பாடு இல்லை. அவங்களுக்கு சரி ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்டுன்னு சொல்லி விட்டுட்டு விட்டுட்டு போனேன். அவளுக்கு சரியாக இன்றைக்கி எதுவுமே செஞ்சு சாப்பிடல. நேற்றுக்கு நேரம் ஏதோ ஒன்று வீட்டில் என்னது பாஸ்தா கீஸ்தா பண்ணி சாப்பிட்டாங்க. இன்றைக்கி அது கூட பண்ணல, எதுவுமே செஞ்சு சாப்பிடல. சரின்னு சொல்லிட்டு இப்போ தான் அவசரமாக சாப்பாடு வச்சு வத்த குழம்பு தான் வச்சுட்டேன். கொஞ்சம் சுருக்குன்னு சாப்பிட்டுமேன்னு சொல்லிட்டு. அது கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆயிட்டே இருக்குது. அப்புறம் எல்லா பசங்களாம் உட்காந்து சாப்பிடுவாங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோஸ்க்கு ரெகுலராக கொடுக்க ட்ரை பண்ணேன். அப்பயும் நீ கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்க போக தான் செய்வேன். இருந்தாலும் ஒரு 2 நாளாக வந்து எனக்கு டென்ஷனில் வீடியோஸ் பண்ணவே தோணலை. எனக்கு போய் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால் அது தெரியாதுங்க. போய் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருந்து அங்கே வீடியோஸ் கவர் பண்ணவும் முடியல. சைலண்ட்டாக இருக்குமா, எனக்கு அப்படியே மைண்டு ரிலாக்ஸாகவே இல்லை. கிடைக்குமா கிடைக்காதா, பாப்பா வந்து ஸ்கூலில் அட்மிஷன் பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படின்னு ஒரு டென்ஷன்லேயே இருந்துட்டு இருந்துட்டேன். எனக்கு அவ்வளோ மனசுக்குள்ளே அவ்வளோ வேதனைகள், வெளியே சொல்லவே முடியல என்னால். அந்த நேரத்துக்கெல்லாம் அழுதெல்லாம் முகமெல்லாம் வீங்கிருச்சு. அவங்க அப்பா கிடைக்கலன்னா விடுடி, ஏன்டி இவ்வளோ ஃபீல் பண்ணுற, விடுடி விடுடி பரவாயில்ல பார்த்துக்கலாம், அவளுக்குன்னு ஏதோ ஒரு ஸ்கூல் கிடைக்காமையாடி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எவ்வளவோ சொன்னார். என்ன மனசு ஆறல. எப்படியாவது அவளுக்கு அட்மிஷன் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் எனக்கு மைண்ட்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. கடவுள் வந்து முருகர் கைவிட மாட்டார்னு நம்புகிறேன். இவ்வளோ காலைல நேற்றுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வேலையாகாதுன்னு சொல்லிட்டு காலைல கும்பிட்டு போனேன். ஆகாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா, பட் மத்தியானத்துக்கு மேலே பார்த்தா அப்புறம் ஓகே ஆயிடுச்சு. எனக்கு அந்த பேப்பர் அந்த கம்ப்யூட்டரில் உட்காந்து அவர் ஓகேன்னு சொல்கிற வரைக்கும் எனக்கு உயிரே இல்லை. அப்படியே கட கட கடன்னு தண்ணி வந்துருச்சு கண்ணுலேருந்து. அப்படியே எந்திரிச்சு வந்துட்டேன்.
காலைல முருகரை கும்பிட்டு போனது வேண்டிட்டு வேண்டிட்டு செய்கிறேன் முருகா, தயவு செஞ்சு பிள்ளைக்கு அட்மிஷன் மட்டும் கிடைக்க வச்சிரு அப்படின்னு இருக்கேன். நீ போய் ஸ்கூலில் ஏதாவது அட்மிஷன் ஸ்கூல் ஃபார்ம் வந்துச்சுனாக்கா அட்மிஷன் போட்டு பார்க்குறேன். கிடச்சிருச்சுனாக்கா நம்ம முருகருக்கு போய் அந்த வேண்டுதல் செலுத்தணும். அது என்ன வேண்டுதல் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாளைக்கு காமி சொல்கிறேன். எனக்கு அவ்வளோ மனசுக்குள்ளே சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நிம்மதியாக தூங்குவேன். நேற்றுக்கெல்லாம் தூங்கவே இல்லை. ரொம்ப கவலையிலேயே வந்து உட்காந்துக்கிட்டே இருந்தேன். தூங்க முடியாமல் அங்கேயும் இங்கேயும் திறனடிக்கிட்டு படுத்துக்கிட்டு. சரி, இன்னைக்கு நான் வந்து கடவுள் வந்து நமக்கு நல்ல வழி கொடுத்துருக்குறாரு. ஒரு ஸ்டெப்பு வந்து முன்னேறி ஒரு பேப்பர் ரெடி பண்ணியிருக்கிறோம். ரெடி பண்ணல கையிலுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் திருப்தி ஆகும். அது வந்துருச்சுன்னா அதை வச்சு பாப்பாவுக்கு அட்மிஷன் பண்ணிடுவேன். ஓகே, சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next பார்க்கலாம். பாய்.